இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்துடைய விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய். இந்த ரேட்டுக்கு ஒரு பவுன் வாங்கணுன்னா எவ்வளோ ரூபாய் வேணும், அப்புறம் சேதாரம் எப்படி கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து நம்ம முதல்ல விலையை கணக்கிட்டுலாம். இதுக்கு ஒரு கிராம் ரேட் அப்படியே போட்டுக்கோங்க, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நம்ம எத்தனை பவன் வாங்க போகிறோம், ஒரு பவன் இல்லையா? ஸோ ஒரு பவன் அப்படிங்கிறது எட்டு கிராம். ஸோ இன்ட்டு எட்டு. ஒருவேளை கரெக்டாக எட்டு கிராம்னு இல்லாமல் எட்டு புள்ளி ஒன்று ரெண்டு இல்லை எட்டு புள்ளி ஆறு ஒன்று அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்கள் நகை டேக்கில் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ எட்டு புள்ளி மூணு ஜீரோன்னு இருக்குன்னா எட்டு புள்ளி மூணு ஜீரோன்னு போட்டுக்கோங்க. ஸோ நம்ம உதாரணமாக ஒரு பவன் எடுத்துருக்கனால இன்ட்டு எட்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வருது இல்லையா? இதுதான் தங்கத்துடைய விலை. இப்போ நம்ம சேதாரம் கணக்கிடுறதுக்கு இது கூட இன்ட்டு போட்டு சேதாரம் எத்தனை பர்சன்ட் சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. நான் உதாரணமாக பத்து பர்சன்ட் எடுக்க போகிறேன். ஸோ பத்து போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது, ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது இல்லையா? இதுதான் வந்து நம்ம சேதாரமாக கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு.